பெருமானார் சஹாபாக்களை அமைத்து அமர்த்து மரணத்தை பற்றி பேசுகின்றார்கள். சஹாபாக்கள் சொல்லுகின்றார்கள், ஃபதாக்கர்னா வரத்தகனா, இந்த உலகத்தை வெறுத்து வாழ வேண்டும் என்று நபி சொல்லுகின்றார்கள். மரணத்தை பற்றி பேசிக் கொண்டே இருந்தார்கள். அருகாமையில் அமர்ந்தார்கள். சாத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு சொன்னார்கள், சாத் இப்னு அபி வக்காஸ், யா ரசூலுல்லாஹ், இந்த உலகில் நான் வாழ ஆசைப்படவில்லை, மரணிக்கின்றேன், நான் மரணத்தை ஆசைப்படுகின்றேன். மௌத்தாயிர யா ரசூலுல்லாஹ், நீ உலகத்தில் வாழ்வதை இவ்வளவு வெறுத்து பேசுகின்றீர்களே, நான் மரணிக்க ஆசைப்படுகின்றேன் என்றார்கள். சாத் பின் அபி வக்காஸ் அஷரத்துல் முபஷரா, நபி சொன்ன ஒரு வார்த்தை, நபியினுடைய முகப்பத்திலே வந்திருக்கக்கூடியவர்களே, நபியினுடைய பிரியம் என்றால் என்ன, அதனால் என்ன கிடைக்கும்? உலகத்தின் ஆக சிரமங்கள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் இந்த ஒரு வார்த்தை நபியை நேசிக்கக்கூடியவருடைய காதுகளிலே ஒலிக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை யாருடைய உள்ளங்களிலே ஈமான் இருக்கிறதோ அவருடைய காதுகளில் ஒலிக்க வேண்டிய ஒரு வார்த்தை சாத் பின் அபி வக்காஸை கொண்டு நபி அவர்கள் உம்மத்திற்கு, கியாமத் வரை வருகின்ற உம்மத்திற்கு சொன்னார்கள். சாத் பின் அபி வக்காஸ் மௌத்தாக ஆசைப்படுறாங்க. நபி அவர்களை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார்கள். என்ன ஒரு வார்த்தை! இந்த நபியை நாம் கொண்டாடாமல் யாரை கொண்டாட சொல்லுகின்றீர்கள்? இப்படிப்பட்ட ஒரு தலைவர் உலகில் யாரும் கிடைக்கவில்லையே. நபி சொன்னார்கள், ஐந்தி தத்தமன்னல் மௌத், ஐந்தி தத்தமன்னல் மௌத். சாத் பின் அபி வக்காஸே, நான் இருக்க நீ மரணத்தை ஆசைப்படுகின்றாயா? நான் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டிருக்க நீ மரணத்தை ஆசைப்படுகின்றாயா? நான் தான் இருக்கின்றேனே உனக்காக, நீ மௌத்தை விரும்புகின்றாயா? நான் இந்த பூமியில் நடமாடி கொண்டிருக்கின்றேனே உம்மத்திற்காக, நீ மரணத்துக்கு ஆசைப்படுகின்றாயா? உலகத்தில் எந்த கஷ்டம் வந்தாலும் உம்மத்தே தெரிந்து கொள்ளுங்கள், நபி இருக்கின்றார்கள் நமக்காக. நாம் மௌத்தையும் எந்த சிரமம் உலகத்தில் நாம் ஆசைப்படக்கூடாது. அதை நீக்குவதற்கு எப்படி நோய்கள் வந்தால் மருந்து இருக்கிறதோ, மாமின் தாயின் இல்லா வலஹு தவா, நோய் என்றால் அதற்கு மருந்து இருக்கும். மருந்து யாருங்க? முகமது ரசூலுல்லாஹ். எந்த கஷ்டங்களுக்கும் சிரமம் போக்குகின்றவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் தான் சாத் பின் அபி வக்காஸை பார்த்து நபி கேட்டார்கள், ஐந்தி தத்தமன்னல் மௌத், எப்படி சாதே உன்னால் மரணிக்க ஆசைப்பட முடியும்? நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனே. அஹ்லு சுன்னத்துல் ஜமாத்துடைய கொள்கை, நபி மரணித்து போய்விட்டார்களா கபரிலே? நபி இருக்கின்றார்களே நமக்காக. அவர்கள் வாழ நாம் எப்படி, அவர்கள் இருக்க நாம் எப்படி? தோல்வி பயம், இயலாமை, நபி இருக்க நாம் அதை நினைக்க கூடாது என்ற ஒரு சிந்தனை தான் நமக்கு வர வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் தான் சொல்கிறது.